Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பள்ளியில் படிக்கும் போதிலிருந்து ஐந்து ஆண்டுகளாக காதலித்த காதலியை காதலனே பெட்ரோல் ஊற்றி எரித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவர் சென்னை ஓஎம்ஆர் சாலையில் உள்ள கல்லூரியில் பிடெக் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். நாவலூரில் உள்ள பெண்கள் விடுதியில் அந்த மாணவி தங்கி படித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த முப்பதாம் தேதியன்று காலையில் அந்த மாணவி வழக்கம் போல கல்லூரிக்கு புறப்பட விடுதியிலிருந்து வெளியே வந்துள்ளார். அப்போது அங்கு நின்று கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் அந்த மாணவியின் மீது பெட்ரோலை ஊற்றி தீயிட்டு கொளுத்தியுள்ளார். இதனால் அந்த மாணவி துடிதுடித்து அலறியுள்ளார். அக்கம் பக்கத்தினரின் சத்தத்தை கேட்ட அந்த இளைஞர் உடனே பைக்கில் தப்பிச் சென்று விட்டார். இதனை பார்த்த அக்கம்பக்கத்தினர் உடனடியாக தீயை அணைத்து அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தாழம்பூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். போலீசார் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட மாணவியிடம் விசாரணை நடத்தியதில் தீயிட்டு கொளுத்திய இளைஞர் மாணவியின் தூரத்து உறவினரான கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ரத்னகுமார் என்பதும் அவர் கோயம்பேட்டில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஐடி ஊழியராக வேலை பார்த்து வந்ததும் தெரிய வந்தது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தைச் சேர்ந்த அந்த பெண் பத்தாம் வகுப்பு படித்தபோது அதே பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு படித்து வந்த ரத்னகுமார் என்பவரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. பின்புதான் ரத்னகுமார் தூரத்து முறையில் அண்ணன் முறை வேண்டும் என்பது அந்த பெண்ணிற்கு தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சென்னைக்கு கல்லூரியில் சேர்ந்த பின்பு அந்த மாணவி ரத்னகுமாரிடம் பேசுவதை தவிர்த்து வந்துள்ளார். இதனால் கல்லூரி சென்றதும் அங்கு யாரையோ காதலிக்கிறாய் என அடிக்கடி போன் செய்து ரத்னகுமார் அந்த மாணவியை டார்ச்சர் செய்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அந்த மாணவி ரத்னகுமாரின் எண்ணை மொபைலில் பிளாக் செய்துள்ளார். இதனால் காதலியை தொடர்பு கொள்ள முடியாத ஆத்திரத்திலிருந்த ரத்னகுமார் காதலி தங்கியிருக்கும் விடுதி முன் சம்பவம் நடந்த தினத்தன்று காலையில் காத்திருந்துள்ளார். காதலி வெளியே வந்ததும் ரத்னகுமார் தான் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை அந்த மாணவி மீது ஊற்றி தீயிட்டு கொளுத்தியுள்ளார். நாற்பத்தைந்து சதவீதம் உடல் எரிந்த நிலையில் அனுமதிக்கப்பட்ட கல்லூரி மாணவி தற்போது உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து பைக்கில் சொந்த ஊருக்கு தப்பிச் செல்ல முயன்ற ரத்னகுமாரின் மொபைல் சிக்னலை வைத்து கோவளம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவரை பிடித்து கைது செய்துள்ளனர். விசாரணைக்கு பிறகு ரத்னகுமாரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.